பல பேச்சு போட்டிகளை கலந்துட்டு இருந்திருக்கேன் ஆனா எந்த பேச்சு போட்டியிலயுமே எனக்கு முதல் பரிசு அப்படிங்கறது எட்டா கனியா தான் இருந்திருக்கு ஆனா அந்த மூன்று வருஷ காலத்துல எனக்கு கிடைக்காத முதல் பரிசு முதல் முறையா இந்த இடத்துல கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த வாய்ப்பை தந்தவர்களுக்கும் வேந்தர் டிவிக்கும் நன்றி இது முதல் முறை அல்ல ஆனால் பேச்சு பணப்பரிசு வாங்கியது இதுதான் முதல் முறை எனக்கு இந்த பேச்சின் மீது தமிழின் மீது கொஞ்சம் ஆர்வம் அதிகம் வந்தேன் ஆனால் உண்மையிலே இந்த பரிசை பெற்றது பணப்பரிசை பெற்றது மகிழ்ச்சியாக இருக்கிறது போட்டிக்கு வரும் பொழுது இத்தனை பெரிய போட்டி எத்தனையோ பேர் போட்டியில் பங்கு பெறாங்க நம்ம எப்படி ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற எண்ணத்தோடு நான் வந்திருந்தேன் ஆனால் அருமை உடைத்தின் ரசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் அப்படின்ற வள்ளுவரோட குரல் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நேர நேரலை செய்த வேந்தர் தொலைக்காட்சிக்கு இந்த தருணத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்